ஆரம் மெர்பல்ஸ் தங்களின் ஐம்பத்தி மேற்பட்ட தயாரிப்புகளை வேதாஸ் என்ற பெயரில் அறிமுகப்படுத்துகிறது வேதாஸ் நூறு சதவீதம் மூலிகை பொருட்களை கொண்டு தயாரிக்கப்பட்டது வேதாஸ் அனைத்து விதமான சரும மற்றும் தலைமுடி தொடர்பான தொல்லைகளுக்கு தீர்வு காண்கிறது முடி உதிர்தல் போன்ற தலை தொடர்பான தொல்லைகளுக்கு பிரீமியம் ஒளிரும் சரும பொலிவிற்கு பல் மற்றும் வாய் சுகாதாரத்திற்கு ஹெர்பல் மவுத் வாஷ் ஆரம் மெர்பல்ஸ் ஐஎஸ்ஓ சான்றிதழ் கொண்டது வேதாஸ் ஆரம் மெர்பல்ஸின் தயாரிப்பு தொடர்புக்கு திருமதி ராஜம் முரளி கைபேசி ஒன்பது எட்டு நான்கு ஒன்று ஐந்து ஒன்பது ஒன்று ஒன்பது ஏழு ஒன்பது தொலைபேசி பூஜ்ஜியம் நான்கு நான்கு இரண்டு நான்கு எட்டு ஐந்து இரண்டு ஒன்று ஒன்பது ஆறு அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு நிகழ்ச்சி அழகோ அழகு. அழகு நிகழ்ச்சி பொறுது வரைக்கும் ஒவ்வொரு வாரமும் உங்க முதல் பாதமறை இருக்கிற அழகு சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுகுமே இயற்கையான முறையில் வந்து தீர்வு கானிட்டிருக்கோம் இல்லையா? அந்த வகையில் இன்னைக்கு நம்மளோட இருக்காங்க அழகு கலை நிபுணர் திருமதி ராஜமுரளி அவர்கள். ஹலோ வணக்கம். வணக்கம். எப்படி இருக்கீங்க? பிரைட்டான ஒரு இல்ல நான் வந்து டல்லா இருந்த 쇼 started ஆன கூட உங்க சேக்கறது போது எனக்கு எனர்ஜி ரொம்ப வந்து பண்ணிட்டு இருக்கோம் தொடர்ந்து ஷோஸ் பண்ணிட்டு இருக்கோம் ஒவ்வொரு வாரமே வந்து வந்து எல்லா நீங்க வந்துட்டு இருக்கீங்க அதுவும் குழந்தைகள்ல இருந்து சின்ன வயசு குழந்தைங்க இருந்து சிக்ஸ்டி பிளஸ் வரைக்குமே சோ அந்த வகையில இன்னைக்கு என்ன வெரைட்டியான ஒரு விஷயம் இன்னைக்கு என்னன்னாக்கா பொதுவா வந்து எல்லாம் ஆயிலி ஸ்கின்னுக்கு அப்புறமா ஜென்ரலா வந்து எண்ணெய் பசை இருந்தாக்கா உங்களுக்கு வந்து பருக்கள் வரும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி எல்லாம் அவங்கள சமாதானப்படுத்தினாலும் பருக்கள் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப டென்ஷன் தான் அவங்க வந்து அந்த டென்ஷனே அவங்க பருக்களை ஜாஸ்தியாகும் முதல்ல பட் அது அது எல்லாத்தையும் தாண்டி அவங்க வந்து இது சரியா போகுமா நம்மளோட ஸ்கின் பழையபடி எல்லாரையும் போல என்னோட சருமம் ஆகுமா அந்த எல்லாம் வரும் சோ முதல்ல நம்ம வந்து பருக்களுக்கான ஒரு பேக் பிம்பிள் பேக் அப்படின்னு சொல்லிட்டு வேதாஸ் பிம்பிள் பேக்னு ஒன்று இருக்கு இது என்ன யுனீக் Uh, product for only பிம்பிள் ரொம்ப ரொம்ப அதிகமா இருந்து அதனால வந்து ஒரு சிவியராக ஆயிட்டு அவங்களுக்கு வந்து போர்ஸ் எல்லாம் வந்து பள்ளம் பள்ளமா ஆகும் அவங்களுக்கு கூட இது வந்து திஸ் கிவ்ஸ் த பெஸ்ட் ரிசல்ட் என்னன்னாக்கா அடையாளமே தெரியாம போகும் வந்த போர்ஸ் அதாவது அந்த போர்ஸ் வந்து ஓபன் போர்ஸோ இல்லை ரொம்ப பள்ளமா விழுந்த அடையாளமும் அது வந்து ஒரு ஸ்கேர் மாதிரி இருக்கும் அந்த அடையாளம் போகிறதுக்கு அங்க உபயோகப்படுத்துறது எப்படின்னு நாங்க சொல்லிடுவோம் அந்த இடத்துல இந்த பவுடரை கொஞ்சம் வச்சு அந்த ஒரு மாதிரி ஸ்ட்ரெச் கொடுத்து செஞ்சிட்டே இருந்தாங்கன்னா நாளடைவில் அந்த பள்ளமும் மறைஞ்சு போயிடும் யூனிக் ப்ராடக்ட் ஒன்லி ஃபார் பிம்பிள்ஸ் இதுல என்னெல்லாம் இருக்கு அப்படின்னா இதுவும் நார்மலா இயற்கையா நம்ம கிட்ட இருக்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு மூலிகை பொருட்கள் மிளகு எல்லாருக்குமே தெரிஞ்சது மிளகு அடுத்ததா லவங்கம் அதுவும் எல்லாருக்குமே தெரிஞ்சது ஜாதிக்காய் கொஞ்சம் கேள்விப்பட்டிருப்பேங்க இப்ப ரெண்டு மூணு வாரமா சொல்லி சொல்லி ஜாதிக்காயை பத்தி அதுவும் இருக்கு இது எல்லாத்தையும் தவிர இந்த புதினா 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 வந்து இந்த பிம்பிள்ஸுக்கு இருக்கிறவங்களுக்கு புதினா ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும் எதனால புதினா ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கும்னாக்கா பிம்பிள்ஸுக்கு அவங்களுக்கு வந்து ஆயிலி ஸ்கின் இருக்கிறதுனால மட்டும் அந்த பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸ் ஃபார்ம் ஆகறதில்லை மேக்னேட் டேர்ன் அவுட் இல்ல அந்த மாதிரிலாம் இல்ல மெயினா இவங்களுக்கு வந்து ஜாஸ்தி ஆகிறது எப்படின்னாக்கா இஃப் ஆர் அசிடிக்

மிளகு லவங்கம் இந்த ஜாதிகா எல்லாம சேர்ந்து கலக்கும்போது புதினா என்ன மாதிரி ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொன்னாக்கா இது வந்து இப்போ ஒயிட் ஹெட்ஸ் பிளாக் ஹெட்ஸ் இந்த ஒரு முதல்ல ஃபார்ம் ஆகறத இது தடுக்கும் சரி ஆகாமையே தடுக்கிறதுக்கு புதினா அடுத்தது வந்து பிம்பிள்ஸ் ஃபார்ம் ஆனப்பறமா அது சிவியரா ஆகாம இருக்கிறதுக்காக ஜாதிக்கா ஜாதிகா காமிங் எஃபெக்டை கொடுத்து அது வந்து சிவியர் ஆக்காம பார்த்துக்கும் மிளகு வந்து அந்த ஒரு ஆன்டிசெப்டிக் மாதிரி ஒரு பிம்பிள்ஸ் ஃபார்ம் ஆகி சீழெல்லாம் வந்ததுன்னா கூட இந்த பேக்கில் அது கலந்துருக்கிறதுனால அதுவும் வந்து சப்சைட் ஆகும் ஆக்சுவலாக வந்து பிம்பிள்ஸ் இருக்கிற இடத்துல பேக் மாதிரி போடும்போது கொஞ்சம் அதை கலக்கும் பொழுதே கொஞ்சம் திக்காக கலந்து அந்த ஒரு ஸ்பாட்டில் அப்படியே வச்சாங்கன்னா இந்த மாதிரி தொடர்ந்து வச்சுட்டு இருக்கும்போது அது அப்படியே விழும் விழும்பொழுது உங்களுக்கு வந்து இந்த மார்க்ஸ் எல்லாமே மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு குணம் இருந்துதான் நம்ம எல்லாமே சோ என்ன பொருட்கள் கலந்திருக்குன்னா புதினா இருக்கு லவங்கம் இருக்கு மிளகு இருக்கு வால்நட் வால்நட் வந்து இந்த ஒரு எல்லாமே சேர்ந்து ஒரு கன்சிஸ்டன்சியை கொண்டு வந்து எல்லாமே ஒரு ஹீட் டெவலப் பண்ணும் சோ வால்நட் கொஞ்சம் ஒரு கூலிங் ஸ்கின்னுக்கு கொடுத்து சருமத்தை வந்து கொஞ்சம் ஒரு அமைதிப்படுத்துறது மட்டும் இல்லாமல் சாஃப்ட்னஸையும் கொடுக்கும் இந்த பிம்பிள்ஸ் இருக்கிறவங்களுக்கு ஃபேஸ் எல்லாம் கரகரான்னு இருக்கும் யூனிஃபார்மாக இல்லை அப்படின்னு ஒரு பெரிய குறை இருக்கும் அவங்களுக்கு வந்து அதுவும் இல்லாமல் நல்ல ஒரு சாஃப்ட் ஸ்கின்னையும் மறுபடியும் கொண்டு வரத்துக்காக நம்ம அதில் வால்நட் கலக்கிறோம் ஸோ இந்த அன் இந்த வால்நெட்டோட இன்னும் கொஞ்சம் கிரெயின்ஸு எல்லா பேக்லையுமே எதான ஒரு கிரெய்ன்ஸ் வந்து நம்ம கன்சிஸ்டன்சிக்கோ அது மிக்சிங்கோ அண்ட் தென் ஒரு ப்ரிசர்வேட்டிவாகோ சி இது எல்லாமே ஒரு கெமிக்கல்ஸ் எதுவுமே இல்லாம இயற்கையாகவே இருக்கிற பொருட்களை வச்சு தயாரிக்கிறதுனால ஒரு டவுட் வரும் இதுக்கெல்லாம் ப்ரிசர்வேட்டிவ் எப்படி ஷெல்ஃப் டைம் எப்படி அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு சந்தேகத்தை எழுப்போம் ஆனா எங்களோட தயாரிப்புகள்ல எப்படின்னாக்கா நம்ம ஒரு காம்பினேஷன் கொடுக்கறோம் அப்படின்னு சொன்னா அதுல ஒன் ஆஃப் த ப்ராடக்ட்ஸ் சரி அந்த ஒன் ஆஃப் த ரா மெட்டீரியல்ஸ் நாங்க யூஸ் பண்றது அதுவே ஒரு ப்ரிசர்வேட்டிவ்வாவும் ஒர்க் பண்ணும் ஓகே ஸோ அந்த வகையில இதுல ப்ரிசர்வேட்டிவ்வா மிளகும் ஜாதிக்காயும் ஒர்க் பண்றது அந்த வால்நட் வால்நட் ஆக்சுவலா வால்நட் கலக்கும்போது பிரிசர்வேட்டிவ் கண்டிப்பா தேவை ஏன்னா அது வந்து ஒரு எண்ணெய் பசைய கொடுக்கும் இல்லையா அதனால வால்நட்க்கு அது மாய்ச்சர் இருக்கும் அதனால வால்நட்டை கலக்கும் பொழுதே வால்நட் இருக்குன்னு சொல்லும்பொழுதே இதுக்கு ஷெல் டைம் எப்படிங்கிற ஒரு டவுட் வரும் பட் அது அதர் திங்ஸ் அண்ட் இந்த கிரெயின்ஸ் எல்லாம் அதில் கொஞ்சம் வெட்டி வேர் ஆட் பண்ணுவோம் இந்த வேர்கள் நிறைய நாங்கள் எல்லா ப்ராடக்ட்ஸ்லையும் கடைசியில் ஆட் பண்ணுவோம் தட் இஸ் ஈ ஈரத்தன்மை ஈர பசை இருக்கிற பொழுது கூட கொடுக்கும் அதே மாதிரி வந்து எல்லாமே இப்போ ஒன்றுத்து கொண்டு கலக்கும் போது பருக்கள் இருக்கிறவங்களை பேஸ் பண்ணி பண்ணினாலும் அது வந்து அவங்களுக்கு எந்த விதமான சைடு எஃபெக்டும் கொடுக்க கூடாது எரிச்சல் வரக்கூடாது சி நம்ம இதெல்லாம் வந்து ஒரு காரத்தன்மை இருக்கிறது இப்ப லவங்கம் சரி மிளகு இவன் புதினா இது எல்லாமே ஒரு காரத்தன்மையை கொடுக்கும் இத போடும்போது எரிச்சல் வருமா அப்படின்னாக்கா கொடுக்கும்போது கலக்கும்போது அந்த ஒரு காரத்தன் அது எடுக்கும் சப்ளிமெண்ட் பண்ணறதுக்காக ஜாதிக்காய் அதே மாதிரிதான் சப்ளிமெண்டிங் இந்த ஒரு அதர் ப்ராடக்ட்ஸ் அது குடுக்கற தன்மையை வந்து சப்ளிமெண்ட் பண்றதுக்காக தான் இந்த மாதிரி எல்லாம் கலக்கிறது பிம்பிள் பேக்க இவங்க யூஸ் பண்றது எப்படின்னாக்கா நல்ல ஒரு வார்ம் வாட்டர் ஐ மீன் அபவ் வார்ம் வாட்டர் அந்த லெவல்ல இருக்கிற தண்ணியில கலந்துட்டு நல்ல ஹோல் ஃபேஸ்ல டீனேஜ்ல இருக்கவங்க பிம்பிள்ஸ் இருக்கிற இடத்துல மட்டும் இல்லாம ஹோல் ஃபேஸும் போட்டுக்கிறது ரொம்ப நல்லது அதே மாதிரி டீன் ஏஜ் ப்ராப்ளம்ல நிறைய பேருக்கு வந்து ஆக்னே நாட் ஓன்லி இந்த கட்டி மாதிரி கூட சில பேருக்கு இருக்கும் அவங்க எல்லாருக்கும் இது வந்து நல்ல ஹெல்ப் பண்ணும் ஆக்சுவலா அந்த ஒரு கட்டி மாதிரி இருக்கிறது கொஞ்ச நாள் ஆனோட அதுல இருந்து பஸ் எல்லாம் ஃபார்ம் ஆகும் சரி இந்த மாதிரி லெவல்ல இருக்கிறதுக்கு இந்த பிம்பிள் பேக்க ரெகுலரா இவங்க வந்து கொஞ்சம் அப்ளை பண்ணிட்டே இருந்தாங்கன்னா அது இருந்த இடம் தெரியாம போகிறதோட மறுபடியும் வராம இருக்கும் ஏன்னா வந்து அது சருமத்துக்கு இந்த மாதிரியான ஒரு டோனிங் கொடுக்கறது ஸோ எண்ணெய் பசை இருக்க இருந்தாலும் சரி இது முதல்ல வந்து பிளாக் ஹெட்ஸ் வரத நிறுத்திடும் அந்த ஸ்டேஜ்லயே வந்து ஸ்டாப் பண்றதுனால மேல மேல போய் அது வந்து பெரிய பிம்பிள்ஸா மாறி பருக்கள் வந்து ஒரு கட்டிகளாக உருவாகிறது அந்த மாதிரிலாம் இல்லாம ஹோல் பேக்கும் உங்களுக்கு வந்து இந்த பிளாக் டாட்ஸ் எல்லாம் வந்துடும் இந்த இதெல்லாம் போய்டு அந்த அடையாளங்கள்லாம் நிறைய இருக்கும் அடையாளமும் அடையாளம் இருக்கிறவங்க அதுக்கப்புறமாவும் தொடர்ந்து கண்டினியூ பண்ணும்போது அந்த அடையாளமும் மறையும் ஏன்னா அடையாளம் இருக்கிறச்சே ஒரே ஒரு இது என்னன்னா மறுபடியும் அந்த இடத்துல வரதுக்கான வாய்ப்பு இருக்கு அதனால அடையாளம் இருக்கிற வரைக்கும் இவங்க போட்டுட்டே இருந்தாங்கன்னா இட்ஸ் ஃபைன் ஆனா எனக்கு ஒரு டவுட் இருக்கும் நீங்க ரீசன் என்ன நம்ம ஹேர்னால தான் வந்து பிம்பிள் வருது அப்படின்னு சோ அந்த டீனேஜ் பேக்குக்கு இதுக்கு என்ன டிஃபரன்ஸ் நீங்க சொல்றீங்க டீனேஜ் பேக் அப்படிங்கறது ஃபேஷியல் ஹார்ஸ் வர தட் இஸ் மோர் ரஃப் ফর எ गर्ल ஓகேனா இப்போ பாய்ஸ்க்கு வந்த இது பிரச்சனை கிடையாது பட் பாய்ஸ்க்கும் வந்த அத நாங்க சஜஸ்ட் பண்ணுவோம் இப் இட் இஸ் மோர் ரொம்ப வர்ஸ்ட் கண்டிஷன்ல இருந்தாதான் இல்லனா அவங்க வந்து அந்த டீனேஜ் பேக் ரொம்ப पिंपलஸோட வந்தாங்கன்னா முதல்ல ஃபேஸ் முதல்ல நம்ம போனாதான் அடுத்தது வந்து பேக் போட்டு ஸ்கின் வந்து ஃபேஸ்ல வந்து ஒரு க்ளோவை கொண்டு வருதோ கம்ப்ளெக்ஷனை கொண்டு வரதோ எப்ப பாசிபிள்னா முதல்ல பிம்பிள்ஸ் ஃபேஸ விட்டு போகணும் சரி சோ அந்த பருக்கள் முகத்துல நிறைய இருக்கும் பொழுது நீங்க எதை செஞ்சாலும் அது வந்து எப்படி அஃபெக்ட் ஆகும் தெரியாது சோ பிம்பிள்ஸ் ரொம்ப இருக்கிறவங்க முதல்ல வந்து பருக்கள் தவிர்க்கிறதுக்கு இந்த பிம்பிள் பேக்கை யூஸ் பண்ணுங்க இந்த டீனேஜ் பேக்கெல்லாம் எப்படின்னாக்கா அது பருக்கள் வராது அவங்களுக்கு வந்து பருக்களா இருக்காது அது பார்த்தாக்கா ஒரு மாதிரி டெவலப் ஆகும் இந்த ஹேர் அன்வான்ட் ஹேர் அவங்களா நினைச்சுக்கிறது அது பருக்கள் அப்படின்னு சொல்லி பட் அதெல்லாம் வந்து பருக்கள் கிடையாது இவங்க என்னன்னா மெட்லிங்ல வந்து கிள்ளும் பொழுது அந்த ஃபாலிகல்ஸ் ஆஃப் ஹேர் வந்து அது ரூட்லேருந்து டிஸ்டர்ப் ஆகறதுனால அந்த இடத்துல வந்து வெடிக்கிறது பட் கேன் நாட் பி கன்சிடர்

ஒரு பொறி பொறியா வரும்போது அவங்களா நினைக்கிறது நம்மளுக்கு என்ன பசை இருக்கு அதனால வந்துருது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஆயிலி ஸ்கின் அப்படின்னு சொல்லுவாங்க பட் அதுக்கு அது காரணம் இல்ல சோ ஃபேஷியல் ஹேர்ஸ்னால வர ரேஷஸோ இல்ல வந்து ப்ரொஜெக்டடா எதனா சின்ன சின்ன பாயில்ஸ்லோ வந்ததுன்னா அது வந்து பருக்கள் நினைச்சிட்டு பருக்களுக்கான ஒரு கிடையாது அதுக்கு வந்து தனி சரி அதனாலதான் அது வந்து டீனேஜ் அப்படின்னு சொல்றோம் அந்த பேக்க இ டோன் கால் இட் அஸ் எ பிம்பிள் பேக் ஆக்சுவலி அது வந்து பிம்பிள்ஸ் இருக்கவங்க போட்டா அவங்களுக்கு ஒண்ணும் ஆகாது ஓகே ஓகே அதே மாதிரி சி இதுல பெரிய ஒரு வசதி என்னன்னாக்கா இப்ப நம்ம வந்து இத மாதிரி எல்லாமே இயற்கையை சார்ந்தே நம்ம எல்லாம் செய்யறதுனால நீங்க மாத்தி ஏதான ஒரு பேக்க போட்டுட்டீங்கன்னா கூட சி விசே சோமினி பேக்ஸ் ஸ்க்ரப்ஸ் எல்லாம் சொல்றோம் இதுல வந்து எனக்கு இது இது பேரை பார்த்தா சில பேருக்கு பிடிக்கும் சே ஒரே ஒரு ஒரு ப்ராடக்ட் ஃபார் இன்ஸ்டன்ஸ் கம்ப்ளெக்ஷன் பிளஸ்னு இருக்கு நிறைய ப்ராடக்ட் அதனால உங்களுக்கு வந்து எந்த விதமான சைடு எஃபெக்டும் உங்களோட பிரச்சனை வேற எதனா இருந்ததுன்னா நீங்க அதையும் எடுத்துக்கலாம் சைட் பை சைட் இதையும் யூஸ் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி நீங்க கேக்குற மாதிரி இதுக்காக அதை யூஸ் பண்ணலாமா அதுக்காக இதை யூஸ் பண்ணலாமா அப்படின்னு ஒரு டவுட் வரும்போது நீங்க எந்த டைம்ல வேணா எங்களை வந்து

அடுத்து தொடர்ந்து பேசலாம் பேஸெல்லாம் அடுத்த என்னென்ன பேக்ஸ் எல்லாம் இருக்குங்கறத பார்க்கலாம் ஒரு சின்ன பிரேக் ஆரம் மெர்பல்ஸ் தங்களின் ஐம்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட தயாரிப்புகளை வேதாஸ் என்ற பெயரில் அறிமுகப்படுத்துகிறது வேதாஸ் நூறு சதவீதம் மூலிகை பொருட்களை கொண்டு தயாரிக்கப்பட்டது வேதாஸ் அனைத்து விதமான சரும மற்றும் தலைமுடி தொடர்பான தொல்லைகளுக்கு தீர்வு காண்கிறது முடி உதிர்தல் போன்ற தலை தொடர்பான தொல்லைகளுக்கு பிரீமியம் ஒளிரும் சரும பொலிவிற்கு பல் மற்றும் வாய் சுகாதாரத்திற்கு ஹெர்பல் மவுத் வாஷ் ஆரம் மெர்பல்ஸ் ஐஎஸ்ஓ சான்றிதழ் கொண்டது வேதாஸ் ஆரம் மெர்பல்ஸின் தயாரிப்பு தொடர்புக்கு

அடுத்து நம்ம ஒரு ஸ்க்ரப் தான் பார்க்க போறோம் எனக்கு தெரியும் இது ஒரு சேஞ்ச் ஓர்க்காக சரி பரவாயில்லை சரியா கெஸ் பண்ணிட்டீங்க எஸ் எக்ஸாக்ட்லி சோ உங்களோட கிட்டத்தட்ட ஒரு மூணு வாரமா டிராவல் பண்ணிட்டு இருக்கல சோ ஓரளவுக்கு கெஸ் பண்ணி சோ தி டிராவல் ஹஸ் ஹெல்ப்ட் எஸ் எக்ஸாக்ட்லி சோ மாம் அடுத்து என்ன பார்க்க போறோம் இப்போ வந்து ஸ்க்ரப் பேக்ஸ் எல்லாம் நம்ம போடுறது அது வந்து அந்த அந்த परपஸ்க்காக நம்ம போடுறோம் ஸ்க்ரப் அப்படிங்கறது எதுக்குன்னா இட் இஸ் ஃபார் எக்ஸ்போலியேஷன் ஓகே எக்ஸ்போலியேஷன் अदरवाइज இட் இஸ் ரிஜூவினேஷன் எது எப்படியானாலும் டெட் செல்ஸ் போயிட்டு புதுசா வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கிறதுங்கிறது இந்த ஸ்க்ரப்போட பர்பஸ் வை எ ஸ்க்ரப் அப்படின்னு போது அந்த மாதிரி ஸ்க்ரப்ல நம்ம நிறைய வெரைட்டிஸா பண்ணலாம் இப்போ ஸ்க்ரப் எல்லாம் பார்த்தீங்கன்னா காஃபி சீட்ஸ்ல பண்றாங்க டாமரின்ல பண்றாங்க யூ நோ தட் இப்போ வந்து டாமரின் ஸ்க்ரப் ஆமா வருது அதே மாதிரி ஸ்பைசி ஸ்க்ரப் அகார்டிங் டு தி அவங்கவங்க ஏரியாக்கு தகுந்த மாதிரி பேர் மாறுது ஸ்க்ரப்புக்கு அந்த மாதிரி எல்லாம் வந்து ஸ்க்ரப்ல வெரைட்டيزا பண்ணலாம் பட் என்னதான் வெரைட்டيزا கொண்டு வந்தாலும் யாருமே எந்த ஒரு வெரைட்டியும் அடிச்சுக்க முடியாது ஒண்ணு இந்த ஃப்ளோரல் ஸ்க்ரப் बिकॉज नो वन will refuse to accept it அந்த மாதிரி வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்மெல் நல்ல ஒரு பிராக்ரன்ஸ் மட்டும் பண்ணாம அது ஒரு பிராக்ரன்ஸோட உங்க முகமோ சருமமோ நீங்க எப்படி யூஸ் பண்றீங்களோ அதை பொருத்தது ஒரு ஒரு பிராக்ரன்ஸ் கொடுக்கறது அப்படிங்கறதுனால அண்ட் இட் இஸ் ஆல் அவைலபிள் எப்போதுமே கிடைக்கிறதுதான் நம்மளுக்கு அந்த பூவெல்லாம் பார்க்கும்பொழுதே அது உடனே எடுத்து யூஸ் பண்ணும்படியா தோணும் இப்ப பாருங்களேன் இங்க செண்பக பூ இருக்கு பேசிட்டு இருக்கும்போதே அதோட வாசனை அவ்வளவு இதான் இருக்கு இது வந்து மரிக்கொழுந்து மரிக்கொழுந்து லைக் ஒரு ஒரு மயக்கிற வாசனை மரிக்கொழுந்துக்கு பாத்தீங்கன்னா ஒரு மயக்கும் தன்மையை கொடுக்கும் மயக்கும் தன்மையை கொடுக்கறதுனால அதனால வந்து நம்மளுக்கு ஒரு கிட்னஸ் வரும்ங்கறது இல்ல இஸ் சச் நைஸ் ஸ்மெல் நம்மள அறியாம நம்மள ஒரு மறக்கிற அளவுக்கு கொண்டு போயிடுற ஒரு மலர் அது மறிகொழுந்து செண்பகப்பூ அதுக்கப்புறமா வந்து நம்மளோட பன்னீர் ரோஸ் நம்மளுக்கு எப்பவுமே கைவசம் இருக்கும் இது எல்லாம் தாண்டு ஆவாரம்பூ அதை நான் இப்போ எடுத்துன்னு வரல ஆவாரம்பூக்கு வந்து பேரே வந்து பொன் ஆவாரம்பூ அப்படின்னு சொல்லுவாங்க ஏன்னா அது வந்து பொன் கலரை கொடுக்குமா தங்க மாதிரி அதுவே கோல்டு மாதிரி இருக்கும் பாக்குறதுக்கு வந்து ஆவாரம்பூவே அந்த பூ பூவோட நிறமே வந்து உங்களுக்கு வந்து ஒரு கோல்டன் கலர்ல இருக்கும் அதே மாதிரி கோல்டன் கலரை நம்ம ஸ்கின்னுக்கும் கொடுக்கற தன்மை கிட்ட இருக்குன்றதுனால அது பொன் ஆவாரம்பூ அப்படின்னு சொல்லுவாங்க நார்மலா ஆவாரம்பூவில வந்து ஒரு பாத் பவுடர் தயாரிச்சு உபயோகப்படுத்தும் போது கூட அந்த எஃபெக்ட்ட நம்மளால உணர முடியும் பொதுவா வந்து அது ஒரு கலரை கொடுக்குங்கிறது பட் ஆவாரம்பூ வந்து கலரை கொடுக்கறதை விட அது ஆஸ் ஸ்க்ரப் அது கொஞ்சம் அந்த அந்த பவுடர் வந்து ரொம்ப பண்ண முடியாது ஆவாரம்பூ பவுடரை வந்து நிறைய கொண்டு வர முடியாது அது வந்து யூஸ் பேக்காக விட அதை ஸ்க்ரப்பாக யூஸ் பண்ணும்போது அதோட எஃபெக்டோ அது கொடுக்கற தன்மையோ அதை உபயோகப்படுத்துபவர்களுக்கு நல்லா உணர முடியும் ஸோ இது எல்லாமே சேர்த்து ஃபுளோரல் ஸ்க்ரப்னு வரும்போது இதான் மெயின் இன்கிரீடியன்ஸ் இந்த ஃப்ளவர்ஸ் தான் பட் இதையும் தாண்டி மகிழம்பூன்னு ஒரு ஃபிளவர் இருக்கு என்னன்னா ஒரு மகிழ்ச்சியே இருக்கு அந்த மகிழம்பூக்கு சோ மகிழும் இத மாதிரி வந்து செண்பகுப்பூ யூஸ் பண்றோம் ரோஸ் யூஸ் பண்றோம் அதே மாதிரி எங்களோட மனோரஞ்சிதம் மனோரஞ்சிதம் வந்து அந்த ஒரு ரம்யமான ஒரு வாசனைக்காக அது வந்து மனோரஞ்சிதம்னு பேர் வந்து தான் என்ன தெரிய பட் மனோரஞ்சிதம் இதெல்லாம் வந்து ஸ்க்ரப்புக்கு பண்ணும்போது நம்ம உபயோகப்படுத்தும் போதே அந்த ஒரு காம்பினேஷனை கலந்து அது ரெடி ஆகிட்டு வரும்போதே நம்மள அறியாமல் அந்த ப்ராடக்ட்டை நம்ம யூஸ் பண்ணோம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் வரும் இதை வந்து நாங்கள் ஒவ்வொரு பே இந்த தயாரிப்புகள் செய்யும் பொழுதும் அதை நம்ம அனுபவ பூர்வமா உடந்திருக்கேன் அதே மாதிரி கொடுக்கும் இந்த ஸ்க்ரப் இதோட அப்படின்னு வரும்போது அந்த எஃபெக்ட் கொடுக்கறதுக்கு அந்த கோர்ஸ் ஃபார்ம்ல வர்றதுக்கு கூட பயத்தம் பருப்பு இந்த பயரு கூடாது பாசி பயரு சொல்லுமே அது இல்லாம அது நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ற பைத்தம் பருப்பு வெச்சிக்கிறது ஓகே அது பைத்தம் பருப்பு பிளஸ் கொஞ்சம் வெட்டி வேர் பைத்தம் பருப்புடா பச்ச கலர்ல இருக்குது ஓகே அது பாசி பயிர் மஞ்சள் கலர் உங்களுக்கு நான் அது கிளாஸ் எடுக்கணும் போல இருக்கு இந்த மஞ்சள பச்சை அப்படி கேக்குறத பார்த்தா ரைட் कंफ्यूजन ஓகே சொல்லுங்க ஓகே ஐ கிளியர் நோ எஸ் எஸ் ஓகே சோ பைத்தம் பருப்பு வியூவர்ஸ்க்கு கிளியர் ஆயிடுது உங்களுக்கு கிளியர் ஆயிடுதா சரி சோ பைத்தம் பருப்போட இது எல்லாமே சேர்ந்து ஒரு ரவை ஃபார்ம்ல தயாரிச்சு அதுதான் இந்த ஃப்ளோரல் ஸ்க்ரப் இதோ இங்கே இருக்கு அது எப்படி யூஸ் பண்ணனும் அப்படின்னு கேட்டா இத யூஸ் பண்றதுக்கும் நீங்க வாரத்துல ரெண்டு தடவை இந்த புளோரல் ஸ்க்ரப் ஹோல் பாடி ஸ்க்ரப்பா யூஸ் பண்ணுங்க வாரத்துல ரெண்டு நாள் ஒரு நடுவுல ஒரு நாள் முகத்துக்கு கண்டிப்பா யூஸ் பண்ணுங்க இத மாதிரி யூஸ் பண்ணும்போது த ரிஜூவினேஷன் ஹேப்பன்ஸ் ஆல்வேஸ் நீங்க வந்து இத ரிஜூவினேஷன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை பண்ணிட்டாலும் பிரயோஜனம் கிடையாது ஏன்னா இது இப்போ இருக்கிற பொல்யூஷன்ல நம்மளோட ஸ்கின் வந்து என்னென்ன டெபாசிட் ஆகிறது நம்மளுக்கு தெரியாது அந்த அளவுக்கு வந்து பொல்யூஷன் ஜாஸ்தியா இருக்கறதுனால நம்ம இதெல்லாம் வந்து ஒரு வீக்லி பிரைஸ் ஆர் ஆல்டர்னேட் டேஸ் அந்த மாதிரி வச்சிட்டு எக்ஸ்போஸ்ட் ஏரியாஸ் லைக் ஃபேஸ் ஹேண்ட்ஸ் ஃபீட் இதெல்லாம் வந்து ஆல்டர்னேட் டேஸ் ஆ யூஸ் பண்ணிட்டு ஹோல் பாடிய வாரத்தை ரெண்டு தடவை யூஸ் பண்றது த பெஸ்ட் ஸ்கின் உங்களுக்கு கொடுக்கும் அதாவது எங்கனா டேனிங் ஆயிருந்தாலும் டானிங் இதுவும் குறையும் அதாவது இது இந்த ஒரு டான் ஆறுதுன்றது நீங்க எப்போ உணர்வீங்கன்னா இதை போல ஒரு எக்ஸ்போலியேஷன் இல்லாம ஒரு ரிஜூவினேஷன் இல்லாம இருக்கிற ஸ்கின்னுக்கு தொடர்ந்து வெயிலே போயிட்டு இருக்காங்க ஒருத்தங்க ஐ மீன் ஃபர் மத்தியானம் குழந்தைகள் எல்லாம் கூட்டிட்டு வருவாங்க இந்த மாதிரி வந்து வெயில்லயே போறவங்களுக்கு வந்து கண்டிப்பா இந்த டான் எஃபெக்ட் இருக்கும் இவங்க வந்து இத ரெகுலரா பண்ணிக்கும்போது அந்த

சூப்பரான ஸ்க்ரப் ஒன்னு பாத்துட்டோம் அடுத்து என்ன பேக் பேக் ஒரு ஸ்மால்லா சின்னதா ஒரு பேக் அது என்னன்னாக்கா குட்டியா குட்டியா அது எப்படின்னாக்கா நம்ம வந்து ரெகுலரா துளசி பார்த்துண்டே இருக்கும் துளசியை வந்து பாக்குறது ஒரு நம்மளுக்கு வந்து அதை ஸ்மெல் பண்றது இன்ஹேல் பண்றது எல்லாமே ஒரு ப்ரீதிங்க்கு ரொம்ப நல்லது அந்த இன்ஹேல் பண்றதே இட் இஸ் குட் நார்மலி வந்து வீசிங் இருக்கவங்க கூட துளசி செடி எப்படி சுத்தி வந்தாலே உங்களுக்கு வந்து குறையும் அப்படின்னு சொல்ல பிகாஸ் யூ இன்ஹேல் தட் அப்படிங்கறது அந்த ஸ்மெல்லே அதே துளசிய இன்ஹேல் பண்ணும்போது இத்தனை எஃபெக்ட் கொடுக்குற துளசி நம்மளுக்கு வந்து ஸ்கின்னுக்கு வந்து நல்ல எஃபெக்டாக கொடுக்கும் அந்த துளசியோட கொஞ்சம் இந்த பன்னீர் ரோசம் கலந்து இதுக்கு வந்து என்ன யூஸ் பண்றோம் அப்படின்னாக்கா நம்ம ஓட்ஸை யூஸ் பண்றோம் நாட்டை உங்களுக்கு கன்ஃபியூஷன் இல்லாம ஓட்ஸ் சொல்லிட்டேன் நான் இருக்கேன் இது மூணு மூணுமா சேர்ந்து ஒரு ஸ்மால் லெவல்ல ஒரு பேக்கு நல்லா நைசா அது வந்து ஃபைனாக இருக்கும் அதுதான் இந்த துளசி பேக் துளசி பேக் வந்து ரொம்ப ஃபைனா இருக்கும் அது கொஞ்சம் கிரீனிஷ் கலரா இருக்கும் இத வந்து ரெகுலரா நீங்க வந்து ஒரு பேக் மாதிரி போட்டு யூ கேன் யூஸ் இட் இந்த பேக் எல்லாம் சொல்றதுலாம் நீங்க ஒரு பேக் அப்படின்னு சொல்லி அதை வந்து ஒரு ப்ராசஸ் அப்படின்னு நினைக்காம ஓகே ஜஸ்ட் லைக் கிவ வாஷ் வித் தட் அந்த மாதிரி பண்ணும்போது ரொம்ப சாஃப்ட்டாவும் அந்த சருமத்துக்கு நம்ம ஃபீலே நல்லா இருக்கும் இதை போட்டு நம்ம ஓட்ஸ் வந்து கிளென்ஸ் ஆமா அது வந்து இட்ஸ் அ கிளென்சர் அண்ட் இது ரெண்டும் வந்து வந்து ஒரு சாஃப்ட்னஸ் கொடுக்கும் இதுவும் இட் இட் எஃபெக்ட் ரெண்டு துளசி நல்லது ஸ்மால் லெவல்ல நம்ம கொஞ்சம் பேக் வச்சிருந்தோம்னா ரெடியா இத வந்து எப்பவுமே யூஸ் பண்ணிக்கலாம் எனி டைம் நீங்க வந்து இது யூஸ் பண்றதுக்கு டைம் கிடையாது அதுக்கு வந்து ஃப்ரீக்வன்சி கிடையாது யூ கேன் யூஸ் இட் ஜஸ்ட் லைக் ஜஸ்ட் யூ ஃபீல் வெரி டல் யூ ஃபீல் வெரி டயர்ட் யூ ஃபீல் ஸ்லீபி ஆல்சோ மாதிரி பெரிய விஷயம் கிடையாது சொன்ன இந்த வாங்கிட்டோம் காசு கொடுத்து வாங்கிட்டோம் அது என்னமே கலக்கி அதை அப்ளை பண்ணி அதை கழுவி அந்த மாதிரி நினைக்காம வாங்கணும்னா அது ஒரு பெரிய வேலையா பாக்காம நீங்க பேஸ் வாஷ் பண்றதுக்கு எப்படி நீங்க பண்ணுவீங்களோ அந்த மாதிரி நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களோட அழகு மேல நீங்க தான் அக்கறைப்படணும் நாங்க வந்து சொல்லதான் செய்வோம் என்ன மேம் அதை யூஸ் யூஸ் பண்றது நீங்க தான் அதனால வாங்குறது மட்டும் யூஸ் பண்ணனும் ஆமா யூஸ் பண்ணும்போது தான் அதோட எஃபெக்ட் கிடைக்கும் அது அதனால வாங்குறத முதல்ல பாருங்க அப்புறம் யூஸ் பண்ணணும்ங்கற ஒரு கான்ஃபிடன்ஸோட யூஸ் பண்ணுங்க அப்புறம் நீங்க யூஸ் பண்ணினாக்கா உங்களுக்கு வந்து கான்ஃபிடன்ஸ் டெஃபனட்டா இன்கிரீஸ் ஆகும்ங்கிறதுக்கு நாங்க ஒரு கேரண்டி இல்லையா சோ இன்னைக்கு வந்து மூணு சூப்பரான ப்ராடக்ட்ஸ் பாத்துர்க்கோம் மேம் என்னென்ன

ஆரம் எர்பல்ஸ் தங்களின் ஐம்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட தயாரிப்புகளை வேதாஸ் என்ற பெயரில் அறிமுகப்படுத்துகிறது வேதாஸ் நூறு சதவீதம் மூலிகை பொருட்களை கொண்டு தயாரிக்கப்பட்டது வேதாஸ் சரும மற்றும் தொடர்பான தொல்லைகளுக்கு தீர்வு காண்கிறது முடி உதிர்தல் போன்ற தலை தொடர்பான தொல்லைகளுக்கு பிரீமியம் ஒளிரும் சரும பொலிவிற்கு பல் மற்றும் வாய் சுகாதாரத்திற்கு ஹெர்பல் மவுத் வாஷ் ஆரம் எர்பல்ஸ் ஐஎஸ்ஓ சான்றிதழ் கொண்டது வேதாஸ் ஆரம் இன் தயாரிப்பு தொடர்புக்கு திருமதி ராஜம் முரளி கைபேசி ஒன்பது எட்டு நான்கு ஒன்று ஐந்து ஒன்பது ஒன்று ஒன்பது ஏழு ஒன்பது தொலைபேசி பூஜ்ஜியம் நான்கு நான்கு இரண்டு நான்கு எட்டு ஐந்து இரண்டு ஒன்று ஒன்பது ஆறு